நாளைக்கு நாளன்னைக்கு O level எழுத A level இருக்க பொடிய மாற பண்பாடை பாருங்களேன். சும்மா ஒரு உதாரணமா யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு இன்றைக்கு தான் பள்ளியில கலர் தெரியும். நாளைக்கு எக்ஸாம் இன்றைக்கு எல்லாரும் ஜும்மாக்கு வருவாங்க. சுபகல் எழும்பி தொழுகிறது என்ன, தஹஜ்ஜத் தொழுகிறது என்ன, இது எக்ஸாம் தொழுகையாளிகள் லிஸ்ட் ஒன்று போடலாம். இவங்க யாரு? எக்ஸாம் காலத்துல தொழுகிற தொழுகையாளர்கள். இந்த நேரம் குறிச்சு வர மாதிரி வெள்ள நிவாரணம், சுனாமி நிவாரணம் மாதிரி இவங்களுக்கு என்ன கொடுக்கிறது? எக்ஸாம் நிவாரண தேடுதாளர்கள். இவங்க எக்ஸாமுக்கு மட்டும் தான் தொழுகிற. சுப கிளம்பி அன்னைக்கு ஒருத்தனை பார்க்குறான், அவன் பள்ளிக்கு பக்கத்துல நிற்கிறான், தொலை வர்றது இல்லை. எக்ஸாம் கிட்ட வாங்கிட்டு பார்த்தா போன்ல குர்ஆனை வச்சு தஹஜ்ஜத்துக்கு நாங்க எழும்புறதுக்கே முன்னாடி, நாங்க எழும்புறதே 4:30 தான். எழும்பி தஹஜ்ஜத் தொழுகிட்டு அப்புறம் ஆக்களை வருவான். நாங்க எங்களுக்கு முன்னாடி அவன் வந்து உட்காந்து, என்னடா சத்தம் கேட்குது, ஒரே ரூம் பக்கத்து ரூம் தானே, என்ன ஓதுற சத்தம் திடீர்னு கேட்குது, ஒருவேளை ஜின்னுக்கு இந்த ஒரு சத்தம் கேட்குதான்னு பார்த்தா இவன் போய் இவ்வளவு ஓதிட்டு இருக்கான். சுபாவுக்கு தொழுகிறது 6 மணிக்கு தான் எழும்பி. அப்படி என்ன இல்லை எக்ஸாம் வருது தானே. அன்புக்குரியவர்களே, இந்த எக்ஸாம்ல நீங்க பாஸ் ஆக மாட்டீங்க. இந்த ஓதல் உங்களுக்கு எக்ஸாம்ல ஏறு செல்ல தரவே தராது. நல்லா ஞாபகம் வைங்க. இந்த ஓதலும் இந்த தொழுகையும் நீங்க அல்லாஹ்வை ஏமாத்துறதா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. நீங்க நினைக்கிறீங்க O level exam வருது அல்லது A level exam வருதுன்னா அந்த எக்ஸாம் நடக்கு, நாளைக்கு எக்ஸாம் அன்றைக்கு பள்ளியில போறதும் எக்ஸாம் எழுதி போட்டு ஜமாத்துல போனா தான் உங்களுக்கு ஏ கிடைக்கும் நினைக்கிறீங்க. வல்லாஹி சொல்கிறேன், உங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது. அல்லாஹ் தரமாட்டான். ஏன்னா அல்லாஹ்வுக்கு தெரியும் நீங்க யாரை ஏமாத்துறீங்கன்னு தெரியும். ஆனா இவ்வளவு காலம் நீ தொழுகிறதுக்கு அழைப்பு எடுக்கப்பட்டுச்சு, தஹஜ்ஜுத் நேரத்துல பாங்கு சொல்லப்பட்டுச்சு, கடமையான தொழுகைக்கு நம்ம போக இல்லைண்டா அதென்ன எக்ஸாம் தான் மட்டும் தஹஜ்ஜுல தொழுகிற. சுயநலமா இல்லையா? இது சுயநலமா இல்லையா? ஒரு தேவைக்காக அல்லாஹ்கிட்ட போறோமா இல்லையா? அன்புக்குரியவர்களே, தாயும் தந்தை இங்கிலீஷ் சொல்றாரு, எக்ஸாம் வருது பாஸ் ஆக போய் தொழு. அன்புக்குரிய எக்ஸாம் வருது என்றால் தொழுதால் பாஸ் ஆக இயலாது. தொழுதால் அல்லாஹ்வுடைய பரீட்சையில் மட்டும்தான் பாஸ் ஆக முடியுமே தவிர உலகத்தில் மட்டும் பாஸ் ஆக முடியாது. அதுக்கு நீங்க படிக்கணும். அந்த படிப்பை நீங்க அல்லாஹ்கிட்ட கேட்கணும். யா அல்லாஹ், தொழுது கேட்கணும், துவா செஞ்சு கேட்கணும், குர்ஆன் ஓதிக்க, யா அல்லாஹ் நான் தொடராக உன்னை தொழுகிறேன், 5 நேரம் தொழுகைக்கு வாரேன், ஜமாத்தோடு தொழுகிறேன், யா அல்லாஹ் இதுவரைக்கும் நான் உன்னை மறந்தது கிடையாது, எல்லா சூழ்நிலைகளிலும் என்ன பிரச்சனை வந்தாலும் உனக்கிட்ட தான் யா அல்லாஹ் வாரேன், நான் நினைச்சதெல்லாம் நீ தரணும் யா அல்லாஹ், நான் அந்த எக்ஸாம்ல திரியே எடுக்கணும் என்றால் அப்ப அல்லாஹ் தருவான். நீங்க திடீரென்று போய் நின்றுட்டு போய் கேட்டு அல்லாஹ் தர மாட்டான். அன்புக்குரியவர்களை, இந்த இபாதத் சாலியை நன்றாக ஞாபகத்துக் கொள்ளுங்கள். இந்த எக்ஸாமுக்காக, டிகிரிக்காக வேண்டி, எம்ஏக்காக வேண்டி, யூனிவர்சிட்டி போறதுக்காக வேண்டி எல்லாம் நீங்க ஓதாதீங்க. அதுக்காக தொலை வராதீங்க. அதுக்காக மட்டும் நீங்க இபாதத் செய்யாதீங்க. அந்த இபாதத்தை பற்றி நீங்க அலிஃப் லாம் மீம் சூரா பக்கராவினுடைய 2வது பக்கத்துல வமினன் நாசி மைய குலு ஆமன்னா பில்லா பாடமாக்கி இருப்பீங்க. வீட்டுல போய் தமிழாக்கத்தை படிச்சு பாருங்க, அல்லாஹ் உங்களை பத்தி பேசுவான். சந்தர்ப்பத்துக்கு குர்ஆன் ஓதுறவங்க, சந்தர்ப்பத்துக்கு மூமினாக இருக்கிறவங்க, சந்தர்ப்பத்துக்கு அல்லாஹ் கட்டுப்பட்டு நடக்கிறவங்க, இவங்க எல்லாரும் கேட்டா அவங்க நினைக்கிறாங்க குர்ஆன் ஓதிட்டு அல்லாஹ் ஏமாத்தியாச்சு பாடா அப்படின்னு நினைக்கிறாங்க. தொழுது தஹஜ்ஜத் தொழுதிட்டா அம்மா தஹஜ்ஜத்துல கேட்கிற துவா அல்லாஹ் ஏற்றுக்கோ, ஓ ஏற்றுக்கொள்வான். உங்களோட யார் ஏற்றுக்கொள்றது? நீங்க கேட்கிற துவா ஏற்றுக்கொள்ளப்படும். என்ன கரண்டி இருக்கிறது?
நீங்க அப்பதான் அந்த தஹஜ்ஜத் உங்களுக்கு தெரியும், சுபகை அப்பதான் தெரியும், சூரியன் உதிக்க முன்னு கிளம்பிடுறது நீங்க அப்பதான். அப்ப அன்புக்குரியவர்களே, இந்த விட்டு கொடுப்பும் இந்த தேடுதலும் அல்லாஹ்விடம் ஒருபோதும் பயனளிக்காது என்கிற செய்தியை நீங்க நன்றாக ஞாபகம் வைத்துக் கொண்டு பரீட்சைக்கு படிங்க. ஆனால் அதுக்கு மட்டும் தொழுதுட்டு எக்ஸாம் ரிசல்ட் வந்தோடனே தொழுகையை விட்டுறாதீங்க. அது உங்களுக்கு பாதிப்பை செலுத்தும். அதுல நீங்களே உங்களை நீங்கள் முனாஃபிக்கின்களாக, நரகவாதிகளாக நீங்கள் தெரிவு செய்து கொள்வீர்கள். அந்த அன்புக்குரிய விட்டுக் கொடுப்பு என்பது அந்த வாழ்க்கையில் எல்லா கட்டங்களிலும் எனக்கு விருப்பமானதிலும் இருக்க வேண்டும், விருப்பம் இல்லாத விடயங்களிலும் இருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் அத்தானா சமயனா வ அத்தானா, அல்லாஹ் சொல்லுகிறானா நான் கட்டுப்படுகிற இந்த மனப்போக்கம் கொண்ட அடியார்களாக என்னை மூலியம் அல்லாஹ் மாற்றுவானாக.